Exodus, I think so, Exodus chapter 14, we are familiar about this passage.
எல்லாருக்குமே இந்த பேசேஜ் தெரியும்.
Just the Israelites exit from Egypt.
Israel ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியில வந்த அந்த சாப்டர் அது.
The moment they come out of Egypt,
அவங்க அந்த தருணத்துல, ஈஜிப்ட்ல இருந்து வந்த தருணத்துல
they encounter their first challenge in their life.
அவங்க ஃபர்ஸ்டா ஒரு வாழ்க்கையில ஒரு சவாலை பாக்குறாங்க.
They began a salvation.
அங்கதான் ரட்சிப்பு ஆரம்பிக்குது.
They began the new life.
அங்கதான் புது வாழ்க்கை ஆரம்பிக்குது.
விடியல் பயணம் தொடங்கியது.
விடியல் பயணம் தொடங்கி Freedom life opening.
விடுதலை வாழ்வு தொடங்கியது. விடியா மூஞ்சி மாதிரி கடல் வந்துச்சு முன்னால.
S,
Everything begins so happily.
எல்லாமே சந்தோஷமா தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு.
But suddenly something comes in between.
ஆனா திடீர்னு அவங்களுக்குள்ள ஒண்ணு வந்துச்சு.
Promised land is other shore.
வாக்குத்தத்தப்பட்ட நிலம் வந்து
Possession is this shore. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி அக்கறையில் இருக்கிறது.
அக்கறையில் இருக்கிறது.
சுதந்திரிக்க ஊர்வலம் இக்கரையில் இருக்கிறது. நடுவிலேயோ கடல் வந்து நம்மை மிரட்டுகிறது. They are shocked.
அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
Bible says in 14:10, when Pharaoh drew near the children of Israel,
வேதம் சொல்லுகிறது 14:10 அந்த பார்வோன் வந்து இஸ்ரேல் ஜனங்கிட்ட நெருங்கி வர்றப்ப
what do they do? What do they do? They lifted their eyes and behold the Egyptians.
கண்களை ஏறெடுத்து அவங்க கண்களை ஏறெடுத்து பார்த்தார்கள் இருக்கு. அவங்க கண்களை ஏறெடுத்து பார்த்தார்கள்.
They lifted their eyes and behold, the Egyptians marched after them.
தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்த எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு
So they were very afraid, and the children of Israel cried out to the Lord.
மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள்.
Amen.
Amen.
Jesus lifted up his eyes.
இயேசு கண்களை ஏறெடுத்து பார்த்தார்.
If Jesus was fixing his eyes as we keep our eyes on everything what we fix,
நம்ம என்ன கண்களை பதிக்கப்பட்ட மாதிரியே ஜீசஸும் அப்படி பண்ணியிருந்தாருன்னா
he could have never been a blessing for the people.
அவர் மக்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்க முடியாது.
He could have never changed the water into the wine.
அவர் வந்து தண்ணியை திராட்சரசம் மாத்திருக்க முடியாது.
He could have never healed the leper.
அவர் வந்து குஷ்டரோகி குணமாக்கி இருக்க முடியாது.
He could have never raised the dead.
அவர் செத்தவங்க உயிரோடு எழுப்பியிருக்க முடியாது.
He lived on this earth.
அவர் இந்த பூமியில வாழ்ந்தார்.
He lived on this earth.
அவர் பூமியில வாழ்ந்தாரு.
He moved among the people.
our ஜனங்களுக்குள்ள போனாரு.
He worked among the natural people.
அவர் வந்து இயற்கையான மக்கள் கிட்ட வேலை செஞ்சாரு.
But he looked only the spiritual world around him.
ஆனா அவர் சுத்தி இருக்க ஆவிக்குரிய வாழ்க்கை மண்டலத்தை மட்டும்தான் அவர் பார்த்தாரு.
What they did here? They looked unto the Egyptians.
இவங்க இங்க எகிப்தியர்களை பாக்குறாங்க.
Because of 400 plus years experience,
ஏன்னா அவங்க 400 வருஷம் அனுபவம்.
they have watched the Egyptian.
அவங்க எகிப்தியர்களே பார்த்து பழக்கப்பட்டாங்க.
They have heard the Pharaoh.
அவங்க அந்த பார்வோன் கேள்விப்பட்டாங்க.
They had been obeying To Pharaoh.
அவங்க எப்பவுமே கீழ்படுத்தி இருந்தாரு.
They had been doing what Pharaoh said.
அவங்க வந்து என்ன பார்வோன் சொல்றாங்க அதே செஞ்சு பழக்கப்பட்டாங்க.
They were under the taskmaster all these years.
அவங்க வந்து ஒரு டாஸ்க் மாஸ்டர் கீழே தான் இத்தனை வருஷமா இருந்தாங்க.
Now they are released from the realm of slavery and they are in the walk, the journey of their deliverance.
ஆனா அவங்க வந்து அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு ஒரு சுதந்திர வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
விடுதலையின் பயணத்துல போயிட்டு இருக்காங்க. But their mind is still afraid about the enemy.
ஆனா இப்பயும் அவங்க மனசு எதிரிகளை குறித்து தான் பயந்துட்டு தான் இருந்துச்சு.
Their eyes are fixed on the enemy.
அவங்க கண்கள் எதிரி மேல பதிக்கப்பட்டுருச்சு.
God kept the vision in front of them.
ஆனா ஆண்டவர் அவங்க முன்னாடி ஒரு தரிசனத்தை வச்சிருக்காரு.
God gave the landmark in front of them.
அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய சுதந்திரக்கப்பட்ட தேசத்தை இருக்கு.
He had given them a direction to go forward.
அவங்களுக்கு முன்னாடி ஒரு வழி, டைரக்ஷன் இருக்கு.
When they didn't go forward because they didn't look forward.
அவங்க முன்னாடி போல, ஏன்னா முன்னாடி பார்க்கல,
They began to look backward.
அவங்க பின்னாடி தான் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
They were seeing how enemy was forward.
அவங்க எப்படி எதிரிகள் முன்னோக்கி வராங்கன்றதை தான் பார்த்தாங்க.
பின்னோக்கி பார்த்தாங்க. சொல்லுங்க, பின்னோக்கி பார்த்தாங்க.
அவங்க பின்னோக்கி பார்த்தாங்க,
எதிரி முன்னோக்கி வரதை பார்த்தாங்க.
எதிரி முன்னோக்கி வரதை பார்த்தாங்க.
ஆனா ஆண்டவர் இவங்களை முன்னோக்குவதற்கு வச்சதை பார்க்கவில்லை.
ஆனா ஆண்டவர் இவங்க முன்னோக்கி வைக்கிறது ஆண்டவர் பார்க்கல.
I told no, that God kept the vision in front of them.
நான் சொன்னேன்ல, ஆண்டவர் முன்னாடி தரிசனத்தை வச்சிருந்தாரு.
Purpose front of them.
அவருக்கு ஒரு தேவையை வச்சிருந்தாரு.
What is the vision?
என்ன தரிசனம், என்ன தேவை?
What is the purpose? Go and possess the promised land.
போய் தேசத்தை சுதந்திரிங்கன்றதுதான் அவருடைய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேச சுதந்திரிக்கிறது தான்.
Land of milk and honey. Hallelujah.
Hallelujah.
But the enemy's noises,
ஆனா அந்த எதிரியுடைய சத்தம், எதிரிகளுடைய அழுத்தம், அந்த சூழ்நிலை அவங்களை கட்டுப்படுத்தியது.
the enemy's pressure, the situation controlled them. In front of them, the pillar of cloud is going.
அவங்களுக்கு முன்னாடி மேக ஸ்தம்பம் போய்கிட்டு இருந்துச்சு.
In front of them, the miracle worker Moses is going.
அவங்களுக்கு முன்னாடி அற்புதம் செய்யற மோசே போயிட்டு இருந்தாரு.
They didn't just start their miracle journey today.
அவங்க வந்து அன்னைக்கு தான் அந்த அற்புதத்தை வாழ்க்கை ஸ்டார்ட், பயணத்தை ஸ்டார்ட் பண்ணல.
Even when they were inside Egypt, when they were surrounded by their enemies, in the realm of the enemies, God performed mighty miracles.
அவங்க எகிப்துல இருக்கப்பயே அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க எதிரிகள் சூழப்பட்ட இருக்கப்பயே அதுல இருந்தாங்க. அவங்க எனிமியோட எதிரிகள் மண்டலத்துல இருக்கப்ப ஆண்டவர் பெரிய அற்புத அடையாளங்களை செஞ்சாரு.
He showed his mighty hand to the enemy.
அவர் பராக்கிரமான கரங்களை எதிரிகள்ட்ட காமிச்சாரு.
They saw how God threatened the kings and citizens of Egyptians. எல்லாத்தையும் பார்த்தோம், இன்னும் எகிப்தியரை பார்க்கத்தான் இவங்க பார்வை போச்சு.
எல்லாத்தையும் பார்த்தோம்.
Why it's wrong? They lifted their eyes towards the enemy.
ஏன் அவங்க கண்கள் வந்து எதிரிய பக்கம் போச்சு?
All those 10 miracles God performed not only to punish the people, judge the people, also to divert the attention of his people.
அந்த 10 அற்புத அடையாளங்களுமே இவங்களை தண்டிக்க, எகிப்தியரை தண்டிக்கிறதுக்காக அதை செய்யல. இஸ்ரேல் ஜனங்களுடைய நோக்கம் மட்டும் செய்யல, இஸ்ரேல் ஜனங்களுடைய நோக்கம் மாறணுன்றதுக்காகவும் செஞ்சாரு.
தண்டிக்கிறதுக்காக மட்டும் செய்யல. ஆமென்.
ஆமென்.
They think அவங்கெல்லாம் எனிமீஸ், அவங்கெல்லாம் அன்காட்லி, அதனால அடிக்கிறாரு, அமைதியா உட்காண்டாங்க.
Everything that happens, every miracle, everybody say every miracle, every signs, every wonder, every healing that I have seen in my life is to make me to fix my eyes on Him alone.
Every miracle, every sign, every wonder, every healing that I have seen in my life is to make me to fix my eyes on Him alone. Amen, amen, amen.
As a parents, we are walking with our children.
பெற்றவங்களா நம்ம பிள்ளைகளோட நடக்கிறோம்.
Dog comes, so we are walking in the street.
நம்ம தெருவில் நடந்து போறோம்.
அப்படி வாங்க, நல்லா இருக்குது. We are walking in the street.
நம்ம தெருவில் நடந்து போறோம்.
Children is with you.
நம்ம உங்க பிள்ளை உங்களோட இருக்காங்க.
Suddenly dog comes.
திடீர்னு ஒரு நாய் வருது.
What you will do?
என்ன செய்வீங்க?
You will chase the dog.
நீங்க நாய் விரட்டுவோம்.
Okay, one time, two time, three time it happened.
ஒரு தடவை, two time, மூணு தடவை, நாலாவது தடவை அந்த பிள்ளையோட நடந்து போறோம்.
So fourth time, walking together with the children. Again dog comes.
திருப்பியும் நாய் வருது.
What the child should do?
அந்த குழந்தை என்ன செய்யணும்?
Generally children, what they will do?
சரி, பிள்ளைங்க ஜென்ரல் என்ன செய்வாங்க?
They will come to us. Daddy, mummy வரணும்.
எப்பயும் போல நம்ம கிட்ட தான் வருவாங்க.
But இந்த children அப்படி வரல. இது வணங்கா கழுத்துள்ள children. They turn to their enemies.
ஆனா இஸ்ரேல் ஜனம் என்ன தெரியுமா பண்ணாங்க? அவங்க எதிரிகளை நோக்கி போனாங்க.
Already God did so many things to divert your attention, but still enemy is diverting your attention.
ஆனா ஆண்டவர் வந்து நிறைய இஸ்ரேல் ஜனங்களோட அட்டென்ஷன் திரும்ப நிறைய அற்புத அடையாளங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்பயுமே அவங்க அட்டென்ஷன் வந்து எகிப்தியர் மேலதான் போச்சு.
Before miracle happened, before 5 bread, few fishes increasing for 5,000 people,
அற்புதங்கள் பண்றதுக்கு முன்னாடி அந்த 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு பண்றதுக்கு முன்னாடியே ஆண்டவர் என்ன செஞ்சாரு?
what did Jesus do? Lifted up his eyes.
our கண்களை ஏறெடுத்து பார்த்தார்.
Amen.
Amen.
Hallelujah.
Hallelujah.
Amen.
Amen.
They saw, how did God deliver them?
அவங்க பார்க்கறாங்க. அவர் வந்து எப்படி ஜனங்களை வந்து விடுவிச்சாரு?
விடுவிச்சாரு. If you see 14, 14 தானே? You stand still and see the salvation of God.
14 தானே? அவன் என்ன சொல்லியிருந்தாரு? நீங்க அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள்னு சொன்னாரு.
14, 15, amma? 14, 13. Huh? Do not be afraid. Stand still and see the salvation of the Lord.
பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
What had happened to your life is because what you have been seeing.
உங்க வாழ்க்கையில இப்ப என்ன நடக்குது என்ன தெரியுமா? நீங்க என்ன பார்த்தீங்கன்றனாலதான்.
What is going to happen in your life is dependent on what you are going to see.
உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்றதை நீங்க பாக்குறதுன்னா, நீங்க
இதுக்கு முன்னால நீங்க என்னத்தெல்லாம் பார்த்தீங்களோ அதெல்லாம் நடந்துச்சு. இனிமே என்னத்தை பார்க்க போறீங்களோ அதுதான் நடக்க போகுது. எவ்ரிபடி சொல்லுங்க, seeing, lifting up our eyes.
see, lifting up our eyes.
They lifted up their eyes. That means they were looking at to God so far. They were looking at to Moses so far. They were looking towards the direction of land of milk and honey so far. But when the enemy noise came, they turned, they lifted up their eyes from God. That's danger.
அவங்க கண்கள் ஏறெடுத்து பார்த்திருந்தாங்கன்னா மோசேயை பார்த்திருக்கணும், அற்புத அடையாளத்தை பார்க்கணும், கர்த்தர் கொடுக்கிற கானான் தேசத்தை நோக்கி தான் பார்த்திருக்கணும். ஆனா அவங்க எகிப்தியரை நோக்கி அவங்க கண்கள் எடுத்து பார்த்தாங்க.
இது வரைக்கும் lifted up his eyes. What do you mean by lifted up his eyes? Their eyes. They lifted up their eyes and looked the Egyptian. What do you mean by that?
அவங்க கண்களை வந்து
They had been watching God. They had been watching towards the direction where they are going. They have been watching Moses. Their eyes were fixed on the right way. But when the enemy comes, they turned. They lifted up their eyes from God and they put fixed on the enemy. அதை சொல்ல வந்தேன். விளங்குனதெல்லாம் ஒரு நிலையை சொல்லுங்க பார்ப்போம். மோசேயை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் அவங்க கானானை தான் பார்த்து போயிட்டு இருந்தாங்க. பாலும் தேனுமாவோட தேசம் தான் பார்த்து போயிட்டு இருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு. ஆவியில் தொடங்கின நீங்கள் மாம்சத்தில் முடிக்கிறது என்னாரு பால். அவங்க ஆவியில் தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா சடார்ல பின்னாலே இருக்கிற சத்தத்தை டமால் திரும்பி அதை lifted up bad. But Jesus lifted up his eyes from natural to the spiritual. நான் அப்புறம் கடைசியா.